வைஃபை ஆன் செய்ததும் அதிமுக பாஜக கூட்டணியில் சந்தேக நிழல் படுகிறது என்கிற தகவல் வந்து விழ வாட்ஸ்அப் மெசேஜை டைப் செய்ய தொடங்கியது. Is A I A D M K poised to betray B J P? இரண்டாயிரத்தி இருபத்தாறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை விட்டால் வேறு வழியே இல்லை என்பதால் அந்த கட்சியை இழுத்து கொண்டு வந்து கூட்டணியில் சேர்த்தது பாஜக. சென்னை வந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா அதிமுகவுடனான கூட்டணியை அறிவித்தார். பின்னர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வீட்டில் விருந்து உபசரிப்பு எல்லாம் அரங்கேறியது. பாஜக அதிமுக இடையே மீண்டும் மலர்ந்த இந்த கூட்டணியில் இப்போது சந்தேக புயல் வீசத் தொடங்கிவிட்டது என்கின்றன டெல்லி தகவல்கள். பாஜகவின் தேசிய அமைப்பு பொதுச் செயலாளரான பி எல் சந்தோஷ் டெல்லியில் தம்மை சந்திக்கும் தமிழக அரசியல் தலைகளிடம் அதிமுக ஏதோ ஒன்று செய்து கொண்டிருக்கிறது. எங்களுக்கு வரும் தகவல்கள் எல்லாம் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக பாஜகவை கூட்டணியில் இருந்து கழற்றிவிட்டுவிடும் என்பதாகத்தான் இருக்கிறது என கூறி வருகிறாராம். பாஜக சஞ்சலப்படும் அளவுக்கு அதிமுக என்னதான் செய்து கொண்டிருக்கிறது என அக்கட்சியின் மூத்த தலைவர்களிடம் நாம் பேசுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்காக எங்களுக்கு இடைவிடாமல் நெருக்கடி கொடுத்துதான் கூட்டணியில் பாஜக இழுத்துக் கொண்டது. அதிமுகவை பொறுத்தவரையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திக் கொண்டுதான் இருக்கிறோம். அதேபோல பாமகவுடனும் பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. இந்த பேச்சுவார்த்தைகளைத்தான் பாஜக சந்தேகத்துடன் பார்க்கிறது என்றனர். பாஜக தலைமையிலான கூட்டணியில் அதிமுகவுடன் பாமக, விஜயின் தவெக இணைந்தால் சந்தோஷப்படத்தானே வேண்டும். ஏன் இப்படி தத்தளிக்க வேண்டும் என்று பாஜக நிர்வாகிகளிடம் கேட்டால், இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி என்று இருந்தால் அதிகமான இடங்களை பாஜகவால் கேட்டுப் பெற முடியும். மேலும் சில எம் எல் ஏக்களை தமிழக சட்டமன்றத்துக்கு எங்களால் அனுப்ப முடியும். கடந்த தேர்தலில் இருபது இடங்கள்தான் பாஜகவுக்கு கிடைத்தது. இந்த முறை கூடுதல் இடங்களை கேட்டு வாங்குவது என்பதுதான் எங்கள் திட்டம். ஆனால் அதிமுக இதற்கு பிடி கொடுக்காமலேயே இருப்பதுதான் எங்களது சந்தேகத்தின் தொடக்க புள்ளி.